கொஞ்சம் எடுத்துருக்கோம். குப்பைமேனி இலையை வந்து நம்ம இப்போ பிச்சு போட்டுக்கலாம். இது கூட நம்ம மஞ்சள் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து அடி அரிப்புக்கு, அப்புறம் படர்தாமரை அதெல்லாம் வந்துச்சுன்னா கூட இது வந்து க்யூர் பண்ணிடும்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச விழுது கொஞ்சம் போட்டிருக்கோம். கொஞ்சம் வடிகட்டி போட்டுட்டு கொஞ்சம் இந்த மைசூர் சாண்டல் சோப் வாசனைக்காக போட்டுக்கிறோம். இப்போ நம்ம அந்த புகழ் சாண்டல் சோப் வந்து கொஞ்சம் திருப்பி போட்டிருக்கோம். இப்போ அடவு அடுப்பில் வச்சுருக்கோம். மிதமான சூட்டில் வச்சுட்டு நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். நம்ம இந்த கிண்ணத்தில் தான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம வச்சுக்கலாம். அப்போ தான் எல்லா பக்கமும் ஒட்டாமல் வரும். நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். நல்லா வத்திருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு கிண்ணத்தில் ஊற்றி ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம ரெண்டு கிண்ணத்துலேயும் ஊற்றி வச்சாச்சு. சூடானோன்னே ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். ரெடி பண்ண சோப்பு ரெடி ஆயிடுச்சு.